Hello friends, welcome back to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் தர மாதிரியான ஒரு வீடியோ தான். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கோடையே சேர்த்து நான் வந்து உங்களுக்கு அதை வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து ஸ்டார்டிங்லேயே இப்போ நீங்கள் ஒரு டைலர் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, நல்லா ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும், நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது வந்துட்டு ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கும், நம்ம வந்து பழைய துணிகள்லாம் வாங்கி தைக்கலாமா, அதை மாதிரி தைச்சா நம்ம ஃபேமஸ் ஆகலாமா, ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு அதை மாதிரிலாம் ஆரம்பித்து தைக்கும்போது கஸ்டமர் வருவாங்களா, அப்புறம் வந்துட்டு அதில் நிறைய வருமானம் வருமா இப்படிங்கிற குழப்பம்லாம் இருக்கும். இப்போ அந்த மாதிரி குழப்பத்துக்கெலாம் இது வந்து ஒரு தெளிவான ஒரு வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். இந்த விஷயம் வந்து நான் சொல்கிற விஷயம் வந்துட்டு யாரோட கதிர் கருத்துக்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியோ அப்புறம் வந்து யாரோட மனசையும் நோகடிக்கிற மாதிரியோலாம் இருக்குது இல்லை. இது நான் வந்து என்னோடய அனுபவத்தில் நான் என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும் அதை வந்து தான் உங்களோட இப்போ நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம என்ன மாதிரி விஷயம் பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பழைய துணி வாங்கி நம்ம தைக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் உங்களுக்கு. பழைய துணி அப்படிங்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது என்னோடய தனிப்பட்ட கருத்து தான். இப்போ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பழைய துணி தைக்கிறீங்க அப்படின்னா பழைய துணிங்கும்போது என்னென்ன மாதிரி நீங்கள் தைக்கலாம். இப்போ ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க யூனிஃபார்ம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அது வந்து ரெண்டு செட்டு தான் வச்சுருப்பாங்க அநேகமாக, அதிகமாக இருக்காது, அதிகபட்சம் ஒரு மூணு செட்டு வச்சுருப்பாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாகவே அதையே தான் அவங்க வந்து மாற்றி மாற்றி போட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒரு தையல் பிரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு, தைச்சி கொடுங்க அப்படின்னா தாராளமாக வந்து நம்ம தைச்சி கொடுக்கலாம். அது ரொம்பவே புண்ணியம். ஏன்னா படிப்புக்காக அந்த பிள்ளைங்களோட நல்ல ஒரு விஷயத்துக்காக நாம் வந்து அதை செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ லேடிஸ்க்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சிருப்பாங்க, நம்மகிட்டே தைச்சிருப்பாங்க இல்லை வெளியிலேயே தைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்துட்டு கொஞ்சம் சைடில் வந்து லூஸ் இருக்கும். இப்போ டைட்டாக இருந்தால் பிரித்து விட்டுக்கலாம் தையல். ஒரு வேளை அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு மாதமாக உடம்பு சரியில்லை, இளைச்சி போயிருக்காங்க, அப்போ வந்து அது நல்ல ப்ளவுஸாக இருக்குது, இப்போ ஒரு ரொம்ப கிராண்டான ப்ளவுஸ் இப்போ வெளியில் போட்டு போகணும் அப்படிங்கிறாங்க, பிடிச்சி கொடுங்க அப்படின்னா தாராளமாக வந்து பிடிச்சி கொடுக்கலாம். அதை தவிர்த்துட்டு ரொம்ப பழைய துணி, ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் கடவுளோட அருளால் ரொம்ப கிழிஞ்ச துணியை தைச்சி போடணுங்கிற கட்டாயத்தில் கடவுள் நம்மளை வைக்கல, எல்லாரையுமே ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் வச்சுருக்காங்க. அதுக்கு முதல்ல நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இப்போ அதை மாதிரி காலகட்டத்தில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நேரத்தில் வந்து கிழிஞ்ச துணியை வந்து தைச்சி தைச்சி போட்டுக்கிட்டு இருந்த காலம்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து அதை மாதிரியான சூழ்நிலைகள் வந்து யாருக்குமே இல்லை. இப்போ ஒரு பொதுவாக ஒரு நம்மள்கிட்ட இருக்கிற பழைய துணியை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துக்கணுன்னா கூட கிழியாத துணியாக நல்ல துணியாக தான் பார்த்து நம்மளே வந்து கொடுக்குறோம். அந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் இருக்குது. இப்போ அது மாதிரி இருக்கிறப்ப ஒரு சிலர் வந்து இப்போ வந்து கஸ்டமர் அப்படிங்கும்போது கஸ்டமரும் வந்து வேறு யாரும் இப்போ நம்மளே தைக்க தெரியல அப்படின்னா நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட கொண்டு தைக்க கொடுக்குறோன்னா நாமளும் ஒரு கஸ்டமர் தான். கஸ்டமருங்கிறது நம்மளை மாதிரி தான், நம்மளா நம்மள ஒருத்தவங்க தான். இப்போ வந்து நம்ம சகோதரி, நம்ம அம்மா அப்பா எப்படியோ அதை மாதிரி தான் நம்மக்கிட்ட தைக்க வரவங்களும் அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வராங்க, ரொம்ப ஒரு பழைய துணி நைட்டி கிழிஞ்சிருக்கு, ஒரு உள்பாவாடை கிழிஞ்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மள்ட்ட எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பழைய துணி கிழிஞ்ச துணி தைக்கிறது கௌரவ குறைச்சல் அப்படிங்கிற விஷயம் மட்டும் கிடையாது, அது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதையும் தாண்டி இப்போ நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில் கருவி வந்து இரும்பால் ஆனது. அது வந்து ரெண்டு விதமாக எடுக்கலாம். நமக்கு தொழிலுக்கு அப்படின்னு நினச்சிட்டோம்னாலும் உண்டு, அதையும் தாண்டி அது வந்து சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம், ஏன்னா இரும்பால் ஆனது. அதே மாதிரி ஒவ்வொரு இயந்திர கருவி இரும்பால் செஞ்ச கருவிகள் எல்லாமே வந்து காளி தேவிக்கு இணையானது அப்படிம்பாங்க. அதில் வந்து காளி தேவி தான் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தெய்வமான ஒரு நிலையில தான் நம்ம அந்த இயந்திரத்தெல்லாம் பார்க்குறோம். தெய்வங்கள் வந்து நம்மளோட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு தான் அது. அப்போ அதை மாதிரி இருக்கிறதால இப்போ ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம வந்து பூஜை போடுறோம், அதுக்கு கா லெமன் லெமன் கட் பண்ணி வந்து காவுலாம் கொடுக்குறோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அதை வந்து செஞ்சிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து அந்த இயந்திரத்தை வந்து நம்ம தெய்வத்துக்கு இணையாக பார்க்குறதுனால அதுக்கு பூஜை புனஸ்காரம்லாம் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக செய்கிறோம். வார வாரம் சாம்பிராணி போடுறோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த ரொம்ப கந்தலான துணிகளை வந்து நம்ம வந்து எப்படி தைக்கிறது சொல்லுங்கள். அதுக்கு உண்டான அந்த தெய்வம்னா அதுக்கு உண்டான அந்த ஒரு மதிப்பை வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட தொழில் வந்து வளரும். இதை நீங்கள் கஸ்டமராக இருந்து பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு நீங்களும் புரிஞ்சிக்கணும். இப்போ வந்து ஒரு இடத்துல என்ன பழைய துணி தைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு இதாக அப்படிங்கிற மாதிரி யாரும் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி யோசிங்க. என்கிட்ட ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி வந்தவங்கள்ட்ட நான் இதை மாதிரி தான் தன்மையாக சொன்னேன். உங்களுக்கு வந்து அது வந்து இயந்திரங்க, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது தெய்வம். ஏன் துணி கிழிஞ்சிருந்தாலே வந்து உள்பாவாடெல்லாம் நான் வந்து தைக்க மாட்டேன், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ அந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணலாம். இதனால் தொழில் பாதிக்காதுங்களா? அப்புறம் எப்படி தான் இப்போ ப்ளவுஸ்லாம் தைக்க தெரியல, நாங்கள் வீட்டிலேருந்தே ஏதாவது சம்பாதிக்கணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு கண்டிப்பாக ஆல்டர்னேட்டிவாக நான் உங்களுக்கு வந்து சில விஷயம் வந்து சொல்கிறேன். அது எந்த மாதிரி விஷயங்கள் இது செய்யலாம். இப்போ வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஏரியாவில் நிறைய டைலர்ஸ் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு சாரீ ஓரம் அடிக்கவோ, ஒரு பாவாடை உள்பாவாடை வந்து நேத்தையில் ஓட்டவோ, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபா வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கஸ்டமர் பழைய துணி தைக்க வரப்பையும் இதே ச இதை வந்து நீங்கள் சொல்லிடலாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் உங்களுக்கு வந்து துணி கிழியாமல் இருக்கணும்னா எடுத்துகிட்டு புது துணியாக இருக்கும்போதே நீங்கள் வந்து தயவு செஞ்சு தையல் மேத்தையல் போட்டு வாங்கிக்கோங்க.
பத்து ரூபா கம்மியாக வேணாலும் தைச்சி அதை மாதிரி வாங்கிக்கிங்க. பழைய துணி வந்து எடுத்துகிட்டு வராதிங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வேலையிலையும் ரொம்ப சிரமம், மிஷினுக்கும் அது வந்து சில நேரங்களில் தொந்தரவு கொடுக்கும். அந்த நூல்லாம் போய் சிக்கிச்சுன்னா வந்து தையல் வரதில் ஃபால்ட்டு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஒரு துணிக்கு எவ்வளோ கணக்கு பண்ணி சார்ஜ் பண்ணுறாங்கிறது முதற்கொண்டு அதில் வந்து சிக்கல் தான். ஸோ இதை மாதிரி விஷயங்களையும் கஸ்டமர்கிட்ட பொறுமையாக சொல்லி புரிய வைங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இப்போ வந்து ஒரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏரியாவில் இருக்கீங்க, நாலு பேர் தெரியும் அப்படின்னா நாலு பேர்கிட்ட போய் சொல்லுங்கள். உங்களுக்கு கஸ்டமர் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே சொல்லுங்கள். அப்படி இல்லையா உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கா, ஒரு போர்டு மாதிரி எழுதி வீட்டுக்கு முன்னாடி வச்சுருங்க. இப்போ வந்து சாரீ ஓரம் அடிக்க வெளியில் முப்பது ரூபா வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், தாராளமாக நீங்கள் இருபது ரூபா வாங்குங்க. ஏன்னா நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து தைக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் கஸ்டமர் வரல. இப்போ அதை மாதிரி நேரங்களில் நீங்கள் வந்து கஸ்டமர் ஏதாவது தைக்கணும், ப்ளவுஸே தைக்க தரலன்னா கூட ஏதாவது நம்ம தைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கீங்க அப்படின்னா இதை மாதிரி ஒரு போர்டு வைங்க. ஒரு இன்ஸ்கர்ட்டு ஓரம் அடிக்க வந்து வெளியில் முப்பது ரூபா வாங்குறாங்கன்னா நீங்கள் இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாயோ வந்து கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. அந்த மாதிரி வாங்கிக்க இது மாதிரி தைத்து தரப்படும்னு நீங்கள் ஒரு போர்டு வைங்க. இப்போ வந்து மேத்தையல் போடுறதுக்கு, இப்போ புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு அதே மாதிரி தான் முப்பது ரூபா வாங்குறாங்கன்னா நீங்கள் ஒரு இருபது ரூபா வாங்கிங்க. நைட்டி மேத்தையல் போடுறதுக்கு வெளியில் முப்பது ரூபா வாங்குறாங்கன்னா நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி ரூபா வாங்கிங்க. அஞ்சு பத்து கம்மி பண்ணி வாங்கி அந்த தொழிலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அதை மாதிரி நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கும் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். இப்போ பழைய துணியவே நீங்கள் தைச்சிக்கிட்டு இருந்துட்டு என்னடா இது பழைய துணியாகவே தைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு, அதாவது ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கோ மற்ற மற்ற இன்னும் ஒரு சுடிதார் தைக்கிறதுக்கோ நேரமும் கிடைக்காது, ஒரு ஆர்வமும் வராது இந்த பழைய துணியிலேயே இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுன்னா. ஸோ அதனால் இதை மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது ஒரு சுடிதார் வந்து சைடில் வந்து பிடிச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இப்போ அதை மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வருமானமும் வரும், உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு தையலில் போகணுங்கிற ஆர்வமும் வரும். இப்போ அந்த விஷயத்துலையும் நீங்கள் தொழிலை வந்து காசு கம்மியாக வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காக அரைக்குறையாக செய்யாமல் ரொம்ப நெ சூப்பராக செஞ்சு கொடுங்க. ஏன்னா காசை வந்து நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டாக கொண்டு வரவே கூடாது. நம்ம தொழில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா நம்ம தொழிலில் எந்த அளவுக்கு நம்மளோட திறமைகளை வந்து முழுமையாக வெளிப்படுத்த முடியுமோ, ரொம்ப திருத்தமாக செய்ய முடியுமோ சிறப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு தையல் போகிற இடத்துல ரெண்டு தையல் கூட போட்டு கொடுங்க. நல்லா நெருக்கமாக தையல் வச்சு போட்டு கொடுங்க. துணியே கிழிஞ்சாலும் நம்ம போடுற தையல் வந்து பிரிஞ்சு வரவே கூடாது. அந்த அளவுக்கு அந்த தையலில் கவனம் செலுத்தி நீங்கள் வந்து அந்த துணியை வந்து தைச்சி கொடுங்க. அப்போ வந்து கஸ்டமர் வந்து தானாக வருவாங்க, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும், உங்கள்கிட்ட தைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு அவங்களே உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. நீங்கள் ப்ளவுஸ் தைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி பழகுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட தரோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் வாங்குகிற தொழிலை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ இது மாதிரி பழைய துணி வாங்கி தைக்கிறப்ப இதை மாதிரி விஷயங்கள்லாம் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதை மாதிரி நான் சொன்னதில் ஒரு க ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு பொண்ணு அவங்களே சாரிக்கா நாங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் யோசிப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, நீங்கள் இந்த அளவு சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆகிடுச்சு, சாரிக்கா அப்படின்ட்டு. பரவாயில்ல, நீங்கள் அதை தைக்க வேணாம், பழைய துணி வேணாம், நான் இனிமேல் வ வாங்கும்போது புதுசாகவே வந்து உங்கள்கிட்ட மேத்தையல் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. புதுசு வாங்கும்போது நமக்கும் அதில் தையல் போட்டு கொடுக்கறதுங்கிறது பழைய துணியில் போடுறத விட புது துணியில் தைக்கிறது நமக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக கஸ்டமர் இதில் பார்க்குறாங்கன்னா நம்மளோட வேலையை வந்து வேலையில் உள்ள சிரமத்தை கண்டிப்பாக அவங்க புரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது மூலியமாக வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி கிளாத் வாங்கி தைக்கலாங்கிறதும் ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறீங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது, அதிகப்படியான கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா இந்த விஷயம் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த உதாரணத்துக்கு இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கிறேனே இந்த ப்ளவுஸே நான் வச்சு சொல்கிறேன். இப்போ இந்த லைனிங் கிளாத்தை பார்த்துங்க, ரொம்ப வந்துட்டு லோ குவாலிட்டி. மேக்ஸிமம் யாருமே இந்த மாதிரி கிளாத் வந்து எடுக்கிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து கிளாத் வாங்க தெரியாமல் போய் வாங்கி ஏமாந்துடுறாங்க. இப்போ வந்து நான் வந்து என்கிட்ட இருக்கிற கிளாத்தே நாற்பது ரூபா தான். இதே நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து இதை வெளியில் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. நான் அவங்க வாங்கிட்டு வந்தம்போதே வந்து இந்த கிளாத்தை பற்றி சொல்லிட்டேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க, என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு தெரியலையே, தெரியாமல் வாங்கிட்டேன் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு எட்ட எட்ட அலசலாக பாலிஸ்டர் நூல் கலந்து இருக்குது இந்த கிளாத்து. நான் வந்து ஒரு தடவை நினச்சிட்டேன். சில கிளாத் வந்து நம்ம நினச்சிட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். நினச்சுமே வந்து அந்த நூல் வந்து நெருங்கலை, அவ்வளோ அலசலாக இருக்குது. நான் வந்து இதில் வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லேயே அந்த கிளாத்தோட எந்த அளவுக்கு எட்ட எட்ட இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வந்து தெரியாமலும் சில பேர் வாங்கிடுறாங்க. சில பேர் வந்து தெரிஞ்சே பரவாயில்ல வந்து உள் பக்கம் வந்து பாலிஸ்டர் கிளாத்லாம் கொடுத்து கூட சில பேர் தைக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இதில் அதை மாதிரி இருந்துச்சு. கிளாத் வந்து சரியில்லாமல் இருக்குது. நான் வந்து சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, இப்போ இந்த கிளாத் வந்து நான் வந்து நினச்சிட்டு உங்களுக்கு தைச்சி தரேன். ஆனால் நான் தைச்சி கொடுத்தாலுமே தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மெயின் கிளாத்தில் வந்து சுருக்கம் வரும். ஏன்னா லைனிங் கிளாத் வந்து ஒரு தடவை நினச்சுமே அது வந்து கொஞ்சம் தான் சுருங்கியிருக்கு. அப்போ நினைக்க நினைக்க அதுக்கு மேலேயும் சுருங்குமா, இல்லை ஒரு சில கிளாத் வந்து சுருங்காமலும் இருக்கலாம். இது எந்த மாதிரின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இது இந்த கிளாத்தை பற்றி தெரியாதனால நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ என்னோடய ஸ்டிச்சிங் வந்து நான் தைச்சி கொடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஃபால்ட்னா என்னை நீங்கள் குறை சொல்லக்கூடாது. வேணால் வேறு கிளாத் வேணால் மாற்றிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை பரவாயில்ல, நான் வாங்கிட்டேன், என்ன செய்யறது, நீங்கள் எப்படி இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் தைச்சி கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்டார்டிங்லேயே நான் வந்து இதை சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ வந்து கிளாத்தோட விஷயம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதே மாதிரி இப்போ பிட்டில் வந்து துணி எடுப்போம் சரிங்களா, அதுக்கு பேர் வந்து அரவிந்த் ஃபுல் வாயில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிட்டில் எடுக்கிற கிளாத்தில் நம்ம என்ன தான் அளவு கரெக்டாகவே தைச்சி கொடுத்தாலுமே ஒரு ஒரு மணி நேரம் போட்டுட்டு அவங்க வேலை பார்க்குறோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கிளாத் வந்து நீண்டு போய் ஏதாவது ஒரு ஷோல்டர் லூஸாக வருது, கை பக்கம் ரொம்ப லூஸாக வருது, உடம்பு இதை மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஃபால்ட் வந்து அந்த கிளாத்தில் வந்து வரும். அப்போ வந்து நாலு ப்ளவுஸ் நம்மள்ட்ட கொடுக்குறாங்க, நீங்கள் ரெண்டு ப்ளவுஸ் நல்லா தைச்சிருக்கீங்க, ரெண்டு வந்து நல்லா தைக்கலன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம நல்லா தைக்கலங்கிறது அர்த்தம் கிடையாது. ஏன்னா அளவுலாம் நம்ம கரெக்டாக வச்சுருப்போம், எல்லாமே சரியாக வச்சு நாலு ப்ளவுஸுமே ஒரே மாதிரி தான் தைச்சிருப்போம். அதில் இந்த ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து இருக்கும். அப்போ வந்துட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட ஒரு கிளாத் வாங்குகிறோம் அப்படின்னா வாங்கும் போதே தெளிவாக வந்து சொல்லிடணும். இப்போ இந்த கிளாத்தில் நான் தைச்சி தருவேன், இந்த மாதிரி மிஸ்டேக் வரும், இது வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ஓ, இதை மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது போல இருக்குது அப்படிங்கிறது அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா கிளாத்தை பற்றி ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ என்கிட்ட வரும்போது நான் தைச்சி கொடுக்குறதுலையுமே சில ப்ளவுஸ் வந்து ஒரு ஒரு சிலர் வந்து ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அதில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் இதை மாதிரி ஒரு பிட்டில் எடுத்திருப்பாங்க. மற்ற ப்ளவுஸ்லாம் பீஸில் கிழிச்சிருப்பாங்க. லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் கலந்து கொடுக்கும்போது இந்த ப்ளவுஸில் மட்டும் ஏதாவது ஒரு கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகுதும்பாங்க. போடுறப்ப கரெக்டாக இருக்குதா, போடுறப்ப கரெக்டாக இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்ம மிஸ்டேக் கிடையாது, அது வந்து கிளாத்தோட மிஸ்டேக்கு. சரி, ஒரு மாதிரி இது லூஸ் ஆகுது, நம்ம கொஞ்சம் டைட்டாக தைச்சி கொடுப்போம்னா போடுறதுக்கே சிரமமாக இருக்குது, டைட்டாக இருக்கும்பாங்க. ஸோ அதை மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து நம்மளோட மிஸ்டேக் இல்லை. இப்போ உங்களுக்கு நல்லா டைலரிங் தெரியும், சூப்பராக தைக்கிறீங்க, இப்போ இதை மாதிரி மிஸ்டேக்லாம் உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா கிளாத் வாங்கும்போதே நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இதை வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டிங்கன்னா தைச்சதுக்கப்புறம் எந்த ஒரு ப்ர பிரச்சனையும் பெருசாக வராது. ஏன்னா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதை மாதிரி கிளாத்லாம் அப்போ இது மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு. ஒருவேளை அவங்களுக்கு அதை மாதிரி ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ரைஸர் போட்டு போடுங்க அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். நான் ஒரு சிலர் வந்து அது மாதிரி வரவங்கள்ட்ட நானே சொல்லுவேன், நீங்கள் ப்ரைஸர் போடாமல் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி லூஸ் கம்ப்ளைண்ட் வரும். லூஸ் ஆகும்போது கொஞ்சம் முன்னாடி இறங்குறது இது மாதிரி விஷயம் வரும். நீங்கள் ப்ரைஸர் போட்டு போடுங்க, துணி வந்து லூஸ் ஆனாலும் உங்களுக்கு நெக்கோ வந்து ஷோல்டரோ வந்து அகலாது, இறங்காது, லூஸ் கொடுக்காது, தெரியாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை மாதிரி ஒரு சிலர் வந்து போடாமலே இருப்பாங்க, போட்டு பழக்கம் இருக்காது. அதை மாதிரி உள்ளவங்கள்ட்ட நம்ம இது மாதிரி தெளிவாக சொல்லிட்டோம்னா அவங்க இதை இதை மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, அதை வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ கஸ்டமர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, எதை மாதிரி நம்ம பணம் வாங்கணும். சில பேர் வந்து சொல்கிறீங்க நான் தைக்குவேன் ஆனால் பணமே தரமாட்டேங்கிறாங்கன்னு. அது மாதிரி விஷயங்கள்லாம் எந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறதுங்கிறதுலாம் நிறைய இருக்குது. நான் இந்த ஒரு வீடியோலேயே உங்களுக்கு எல்லாத்தையுமே சொன்னேன்னா போர் அடிச்சிடும், ரெண்டாவது புரியவும் புரியாது. ஸோ வந்து ஒன்று ஒன்றா நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பழைய துணி வாங்கி தைக்கலாமாங்கிறதுல கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் வந்து கிடச்சிருக்கும். இப்போ இது மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ப்ளவுஸை பற்றி சொல்கிறேன். இந்த கிளாத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வந்து எட்ட எட்ட நூல் இலை இருக்குன்னு பாருங்களேன். இப்போ இதை மாதிரி ப்ளவுஸ் வந்து நான் இப்போ நெக்ஸ்ட் நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இதுக்கு வந்து நெக் பீஸ் வந்து நார்மலாக ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணோம்னாலே போதும் அகலம். இப்போ இதுக்கு வந்துட்டு நல்லா ஒன்றே கால் இன்ச்சு வந்து நம்ம கட் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, ஒரு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம்னா அதில் உள்ள ஒரு சந்தேகங்களும் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா டெய்லரிங் வீடியோ அப்படிங்கும்போது வெறும் மோட்டிவேஷனலாக மட்டும் நான் இவ்வளோ நேரம் பேசினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு சிலருக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ப்ளவுஸை பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ இதை மாதிரி கிளாத் வந்து கண்டிப்பாக இதை மாதிரி இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே சொல்லிவிடுங்க. நானும் இதை கிளாத்தை பற்றி சொல்லிட்டேன். ஆனால் ப்ளவுஸில் வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக வந்து நான் தைச்சி கொடுத்துட்டேன். ரெண்டாவது இந்த ப்ளவுஸு கிளாத் வந்து நனைச்சி தான் நான் வந்து தைச்சிருக்கேன். ஒரு சிலர் கேட்குறீங்க, இப்போ ப்ளவுஸ் தைக்கும்போது கிளாத் வந்து நிறைய பேர் கேட்குற டவுட் வந்துட்டு கிளாத் நனைச்சிட்டு தைக்கணுமா நனைக்காமல் தைக்கணுமான்னு. ஒரு சில கிளாத் வந்து அவ்வளோவா சுருங்காது. இப்போ அதை மாதிரி கிளாத்தை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் கொஞ்சம் கூட லூஸ் கொடுக்காம லைனிங் கிளாத் நல்லா ஸ்டிப்பாக, மெயின் கிளாத் வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கணும். லைனிங் கிளாத் வந்து உள்பக்கம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா நனைச்சதுக்கப்புறம் லைனிங் கிளாத் வந்து சுருங்கிடும். மெயின் கிளாத் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா காட்டன் ப்ளவுஸை தவிர்த்து மற்றது எல்லாமே சிந்தட்டிக் கிளாத்து தான். இப்போ அதை மாதிரி கிளாத்லாம் சுருங்காது, உள்பக்கம் கொடுக்குற லைனிங் கிளாத்து தான் சுருங்கும். அதனால தான் நம்ம அதை ஃபஸ்ட்டே நனைச்சிட்டோம்னா அந்த கஞ்சி மொட மொடப்பு போயிட்டு மறுபடியும் சுருங்காது அப்படிங்கிறதுக்காக தான் வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது வாஷ் பண்ண முடியாது, அப்படியே தண்ணியில் நனைச்சிட்டு காய வச்சுட்டு மறுபடியும் அயன் பண்ணிவிட்டு தைப்போம். இப்போ அயன் பண்ணும்போது அதை மாதிரி நனைச்சிட்டு அயன் பண்ணும்போது சில கிளாத் வந்து அளவே குறைஞ்சி போயிடும். ஏன்னா நூல் நெருங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம அயன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வசதி இருக்குது, உங்களால் நனைச்சிட்டு அயன் பண்ணி தைச்சி கொடுக்க முடியும்னா தாராளமாக நீங்கள் எல்லா கிளாத்தையுமே அலசிட்டு காய வச்சுட்டு நிழல்லையே கூட காய வச்சா போதும். காய வச்சுட்டு அயன் பண்ணிவிட்டு நீங்கள் தைங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப போட்டு கசக்காமல் அப்படியே தண்ணியில் நனைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே கையால் ரெண்டு கையும் சேர்த்து அப்படியே முறுக்கிலாம் புளியக்கூடாது, நார்மலாக அப்படியே புழிஞ்சிட்டு நான் மறுபடியும் வீடியோ எடுக்க முடிஞ்சால் உங்களுக்கு அது எப்படிங்கிறத கூட நான் காமிக்கிறேன். அதை மாதிரி நனைச்சிட்டு காய வச்சு சுருக்கம் இல்லாமல் ரொம்ப இருக்கும். அதை வந்து நீங்கள் கூட அயன் பண்ணாமல் கூட தைக்கலாம். இந்த ப்ளவுஸே நான் நனைச்சிருக்கேன். அந்த நனைக்கும் போதே அந்த கரை பாகத்தில் தான் ஸ்லீவ் கட் பண்ணியிருப்பேன். அது வந்து கொஞ்சம் கரை வந்து ஏத்தமும் இறக்கமுமா வரும். இப்போ அதை வந்து அயன் பண்ணாமல் தைக்கிறீங்க, கட் பண்ணுறீங்க அப்படின்னா தைக்கும் போது நீங்கள் மடித்து தைக்கும்போது ஸ்ட்ரைட்டான அளவு எதுன்னு கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு தைக்கணும். தையல் வந்து நேராக வரணும். கிளாத் வந்து உங்களுக்கு கிராஸாக இருந்தாலுமே தையலை வந்து கரெக்டான அளவில் நேராக வந்து அந்த கிளாத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக மடித்து தையல் போடுங்க. அது மாதிரி விஷயம் வந்து நனைச்சிட்டு தைக்கும்போது கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த கிளாத் வந்து நான் நனைச்சிட்டு அதை மாதிரி தான் தைச்சிருக்கேன். இதுக்கு மேலேயும் கிளாத் வந்து தைச்சதுக்கப்புறம் சுருங்குதுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு தடவை நனைச்சிட்டு நான் வந்து தைச்சி கொடுத்துட்டேன். இன்னுமே அந்த நூல் வந்து எட்ட எட்ட தெரியுது. ஒரு சில நேரம் பாலிஸ்டர் கிளாத் இருந்தால் சுருங்காமல் கூட இருக்கலாம், அது என்னன்னு தெரியல. ஆனால் நான் வந்து நீட்டாக வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக வந்து தைச்சி எடுத்துட்டோம். சில கிளாத்தை இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா தைச்சதுக்கப்புறம் உங்கள் மேலே எந்த மிஸ்டேக்கும் வராது. சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கிறதுல தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கருத்து பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Bye friends.